வணக்கம் நண்பர்களே, நாம திருக்குறள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துட்டு இருக்கோம். கொஸ்டின் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு திருக்குறள் பார்ப்போம். திருக்குறள்லேருந்தே வகுப்பை நம்ம தொடங்குவோம். வினை பகை என்றவற்றின் எச்சம் நினையுங்கால் தீயச்சம் போல தெரும். ஒரு செயலை நாம செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா முழுசா முடிச்சிடணும். ஒரு பகையவோ அல்லது செயலவோ பாதியில விட்டோம்னா அது தீய அணைக்காம மிச்ச வச்ச மாதிரின்னு வள்ளுவர் சொல்றாரு. அப்ப மீதி இருக்க தீ என்ன பண்ணும்? மொத்தமா அழிச்சிரும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? ரொம்ப தூரம் போயிட்டோம், முழுசா முடிச்சுட்டு தான் வரணும்னு சூப்பர் ஸ்டார் சொல்றாரு இல்லையா ஜெயிலர்ல, அதே மாதிரிதான் நம்ம செய்யக்கூடிய வினையும். நம்ம எக்ஸாம் படிக்கிறோம் அப்படின்னம்னா வேலை வாங்கிடணும், பாதியில விடக்கூடாது. இதுல இருந்து நம்ம வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் போவோம். ஞாலத்தின் மானப்பெரிது, இது வந்து செய்நன்றியறிதல் அப்படிங்கிற அதிகாரத்துல இருக்கு. அப்ப நன்றியை நம்ம வந்து நினைச்சு பார்க்கணும்னு வலியுறுத்தக்கூடிய அதிகாரம். காலத்தினால் செய்த நன்றி, சரியான நேரத்துல நமக்கு கிடைக்கக்கூடிய உதவி, அது வந்து சின்னதா இருந்தா கூட அதை நம்ம எப்படி எடுத்துக்கணுமா? ஞாலம், ஞாலம் என்றால் உலகம், உலகத்தை விட பெரியதாக நாம் வந்து கொள்ள வேண்டும். காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது. அடுத்த ஆப்ஷன் பாருங்க, பயனை எதிர்பார்த்து செய்யும் உதவி. நம்ம பொதுவா பயனை எதிர்பார்த்து உதவி செய்யக்கூடாதுன்னு வள்ளுவர் சொல்றாரு. அப்படி பயனை எதிர்பார்க்காம செய்யக்கூடிய உதவி, பயன் தூக்கா செய்த நன்றி சிறிதெனினும் நயன் தூக்கின், அந்த உதவியினுடைய அளவை நம்ம எடுத்து பார்த்தோம்னா அது எதோட பெருசா? கடலை விட பெரியது அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. அப்போ உலகத்தை விட பெரியது காலத்தினால் செய்யக்கூடிய உதவி, பயனை ஆராயாமல் செய்யக்கூடிய உதவி கடலை விட பெரியது. அடுத்தது பார்ப்போம். திறனறிந்து சொல்லுக சொல்லை, திறனறிந்து சொல்லுக சொல்லை, அறனும் பொருளும் அதனில் ஊங்குயில். நாம ஒரு சொல்ல சொல்றதுக்கு முன்னாடி அந்த சொல் எந்த மாதிரியான விளைவை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு சொல்லணும். அதுதான் அறத்தை கொடுக்கும், அதுதான் நமக்கு பொருளையும் கொடுக்கும். அப்ப சொல்ல வந்து சரியா நம்ம வந்து பயன்படுத்தணும். சொல்வன்மை அப்படிங்கிற அதிகாரத்துல இருக்கு. இங்க கேள்வி அதுதான், எந்த அதிகாரம் தான் கேட்டிருக்காங்க, சொல்வன்மை. சொல்வன்மையில இன்னொரு குறள் பார்த்தோம் அப்படின்னம்னா, சொல்லுக சொல்லை. நாம ஒரு சொல் சொல்றோம்னா அந்த சொல் எப்படிப்பட்ட சொல்லாக இருக்க வேண்டும்? சொல்லுக சொல்லை, அச்சொல்லை பிறிதொரு சொல் வெல்லும் தன்மையை அறிந்து இன்னொரு சொல் இந்த சொல்ல சேர்க்கக்கூடாது. நாம ஒரு சொல்லு சொல்றோம்னா அதுவே நிக்கணும். இப்ப வள்ளுவருடைய குரல்ல ஏதாவது ஒரு வார்த்தையை எடுத்துட்டு இன்னொரு வார்த்தை போடணுங்கிற அவசியம் இருக்குமா? அந்த மாதிரி தான் அவரே சொல்லியிருக்காரு. அடுத்த கேள்வி பார்ப்போம். ஒரு நல்ல நாட்டிற்கு அழகு எதுவென திருவள்ளுவர் கூறுகிறார். இதுக்கான குறள் என்னன்னு பார்த்தோம்னா, பிணியின்மை. பிணி என்றால் நோய், பிணியின்மை, செல்வம், விளைவின்பம், ஏமம், அணி என்ப நாட்டிற்கு ஐந்து. அப்ப பிணியின்மை அப்படிங்கிறது என்னன்னா நோய் இருக்கக்கூடாது. ஆனா பகையை பத்தி சொல்லல, அப்ப இந்த ஆப்ஷன் வராது. செல்வம் இருக்கணும், விளைச்சல் இருக்கணும், அதன் மூலமா நமக்கு இன்பம் இருக்கணும். ஏமம் என்றால் பாதுகாப்பு, நல்ல படை வந்து நமக்கு வந்து அமைஞ்சிருக்கணும். இதெல்லாம் நாட்டிற்கு வந்து அணிகலன்கள் என்று வள்ளுவர் சொல்கிறார். நாடு என்பது ஒரு முக்கியமான அதிகாரம். இதுல ஜப்பான் நாட்டுக்கு உதாரணமா ஒரு திருக்குறள் சொல்லலாம். திருக்குறள் வந்து கேடரியா, ஜப்பான் மேல ஹிரோஷிமா நாகசாகில 2 அணுகுண்டுகள் போட்டாங்க.
அப்ப கேடு வரக்கூடாது. ஒருவேளை கேடு வந்துருச்சுன்னா கேடறியா கெட்ட பின்னும் வளம் குன்றா, கெட்டதுக்கு அப்புறம் அந்த நாடு என்ன பண்ணக்கூடாது, குன்றி போயிடக்கூடாது. நாடு என்ப நாட்டின் தலை, அந்த நாடுதான் நாட்டின் தலை. எத்தனையோ சுனாமி வரும், பூகம்பம் வரும், ஆனா ஜப்பானுக்கு நிதி கொடுங்கன்னு யாராவது கேட்கறாங்களா? கேட்க மாட்டாங்க. அந்த நாடு என்னவா, நாட்டுக்கெல்லாம் தலையாக இருக்கிறது. அடுத்த கேள்வி பாருங்க. அடுத்தது ஒரு பேராகிராஃப் கொடுத்து கேட்டிருக்காங்க. இந்த குறள் இன்னா செய்யாமை அப்படிங்கிற அதிகாரத்துல இருக்கு. இந்த பாடலை பாடியவர் உங்கள் விஜய் அப்படின்னு போற மாதிரி தளபதி வந்து கில்லி படத்துல வந்து இந்த குறள் சொல்லியிருப்பாரு. கில்லி ரீ ரிலீஸ் அதுல என்னன்னா, மதியமாதார் தலைவாசல் மிதியாதே அப்படின்னு ஔவையார் சொல்லியிருக்காங்கன்னு அவர் சொல்லுவாரு. அவரே திரும்ப வந்து மதுரையில கபடி மேட்ச் நடக்க போகுது, அதுக்கு போகணும், எப்படிப்பா அதான் மதியாத தலைவாசல் மிதியாதேன்னு சொல்றியே அப்படின்னு கேட்கும்போது ஔவையார் அப்படி சொன்னாங்க. ஆனா திருவள்ளுவர் எப்படி சொல்லியிருக்காருன்னா, இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர்னான நன்னையும் செய்து விடல். நமக்கு ஒருத்தவங்க இன்னானா துன்பம் செஞ்சிருக்காங்க, அவங்களை ஒருத்தல்னா தண்டித்தல். எப்படி தண்டிக்கிறதுனா அவங்களே வெட்கப்படுற மாதிரி இவனுக்காக நம்ம துன்பம் செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நன்மையை செஞ்சிடணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. அதை ஒரு பேராகிராஃப் கேட்டிருக்காங்க. என்னன்னா, இந்த மரத்தை நம்ம வந்து வெட்டுறோம், வளைக்கிறோம், என்னென்னமோ பண்றோம், ஆனாலும் அந்த மரம் வந்து நமக்கு நன்மையை தானே தருது. அப்போ நாம எவ்வளவு துன்பம் தந்தாலும் மரம் நமக்கு திரும்ப துன்பத்தை தருதா? இல்லையே. அந்த மரம் மாதிரி நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த ஆப்ஷன்ல 3 குறள் இருக்கு. மண்ணோடு இயைந்த மரத்தனையர். மண்ணுல மரம் இருக்கு, அதை எங்கேயாவது எடுக்க முடியுமா? நகருமா? அது உயிருள்ள ஜீவிதான். ஆனா அதனால என்ன பண்ண முடியாது, இடப்பெயர்ச்சி செய்ய முடியாது. கண்ணோடு இயைந்த கண்ணோடாதவர். அப்படித்தான் நமக்கு வந்து கண் இருக்கு, ஆனா கருணை இல்லை. கருணை இல்லாத கண் உனக்கு எதுக்கு அப்படின்னு வள்ளுவர் வந்து இந்த இடத்துல உதாரணம் கொடுக்குறாரு. இதே கண்ணோட்டத்துல வள்ளுவர் வந்து இன்னொரு குறள் சொல்லுவாரு, கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்து உலகு. அதாவது நம்ம இறக்கப்படணும், அதுக்காக கடமையும் தவறக்கூடாது. கடமை தவறாமல் ஒருவன் இறக்கம் கொள்ள வேண்டும், அப்படிப்பட்டவனுக்கு இந்த உலகமே சொந்தம் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. அடுத்தது பாருங்க, வள்ளுவர் நெருப்பை பத்தி மட்டுமே நிறைய இடத்துல சொல்லியிருப்பார். அதை மட்டுமே நம்ம தனியா பார்க்கலாம். இதுல பாருங்க, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும், தீயினால் சுட்ட புண் உள்ளாரும். தீயில் சுட்டா கூட ஆறி போயிரும், ஆனா நாவுல சுட்டா ஆறாது. வார்த்தையை ஜாக்கிரதையா பயன்படுத்தணும். நாவினால் சுட்டவடு ஆறவே ஆறாது. அடுத்தது, யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. நீங்க யாரா இருந்தாலும் சரி, அது மன்னனோ அமைச்சரோ சாதாரண குடிமக்களோ யாராக இருந்தாலும் நாவை அடக்கி பேச வேண்டும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து என்ன பண்ணுவோம், சொல்லிழுக்கு ஏற்பட்டுரும், நமக்கு வந்து பிரச்சனை வந்துரும். இந்த குறளை பஸ்ல நிறைய எழுதி போட்டிருப்பாங்க. இந்த குறளையும் இனியவை குறள் ஒரு குறள், அது என்ன குறள்னு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து, உழவு தொழில் செய்கின்றவர்கள் உலக மக்களை காப்பதில் எதை போன்றவராக வள்ளுவர் கருதுகிறார்? உழுவார் உலகத்திற்கு அச்சாணி. ஏன்னா யாரும் உழவு தொழில் செய்ய முடியலையோ அவங்களையும் தாங்குறவங்க யாரு? உழவர்கள் தானே. அப்ப உழவர்கள் வந்து உழுபவருக்கு அச்சாணி போன்றவர்கள். தேருக்கு எப்படி அச்சாணியோ அதே மாதிரிதான் உழுவர்கள். அந்த ஒரு ஒட்டுமொத்த தேருடைய பாரத்தையும் தாங்குவது அச்சாணி. அப்ப எல்லா சாப்பிடுறவங்களுக்கும் சாப்பாடு போடுறவங்க யாரு? உழவர்கள். இதே மாதிரி அச்சாணியை வேற ஒரு குறளை நம்ம பார்த்திருப்போம், அதை கமெண்ட் பண்ணுங்க.
நெருநல் உளனொருவன் ஏற்கனவே பார்த்துட்டோம். நெருநல் உளனொருவன் இன்று இல்லை என்னும் பெருமை உடைத்து உலகு. நிலையாமையில் வரக்கூடியது, நிலையாமையில வந்து வரக்கூடியது. அந்த பெருமை இருக்கா உலகத்துக்கு? என்ன பெருமை? எத்தனையோ அரசர்களை நான் பார்த்திருக்கேன்ப்பா. அசோகரும் இந்த பூமியில தான் இருந்தாரு, அலாவுதீன் கில்ஜி இந்த பூமியில தான் இருந்தாரு, அவுரங்கசீப்பும் பூமியில தான் இருந்தாரு, பெரிய பெரிய ராஜாக்களா இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு எல்லாரும் எங்க இருக்காங்க? மண்ணுக்குள்ள இருக்காங்க. அந்த பெருமை எனக்கு இருக்கு. நெருநாள் இருந்த ஒருவர் இன்று இல்லை அப்படிங்கிற பெருமை எனக்கு இருக்கு அப்படின்னு உலகம் சொல்லுதான். செல்விருந்தோம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவருக்கு. ஒருத்தவங்க விருந்துக்கு வர்றாங்க, அவங்க திரும்பி போயிட்டாங்க, இன்னொரு விருந்து எப்ப வருவாங்கன்னு பார்த்துட்டு இருக்காங்களாம். அப்படிப்பட்டவங்க வானத்தில் இருக்கக்கூடிய தேவர்களுக்கு விருந்தான். நாம அங்க போனா அவங்க நமக்கு விருந்து வைப்பாங்க அப்படின்னு வள்ளுவர் வந்து விருந்தோம்பல சொல்றாரு. என்ன அதிகாரம் எதுல இருக்குங்கிறதா விருந்தோம்பல் அப்படிங்கிற பண்பை தான் இதுல வந்து கேள்வியா கேட்டிருக்காங்க. விருந்தோம்பல்ல இன்னொரு குறள், விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தினும் வேண்டற் பாட்டன்று. விருந்து வந்தவங்களை வெளியே உட்கார வச்சுட்டு நாமெல்லாம் சாப்பிடுறது சாவா மருந்து. சாவா மருந்துனா என்ன? அமிழ்தம். அந்த காலத்துல அமிழ்தம் ஒன்று இருந்திருக்கு, அதை சாப்பிட்டா சாகவே மாட்டாங்களாம். இதே மாதிரியே நம்ம வந்து ஔவையாருக்கு நெல்லிக்காயை கொடுத்தது யாருன்னு பார்த்திருப்போம். அதியமான் வந்து அல்ல ஔவையாருக்கு வந்து நெல்லிக்காய் கொடுத்திருப்பார். அந்த நெல்லிக்காயை சாப்பிட்டா நீங்க ரொம்ப நாள் இருப்பீங்க. இந்த காலத்துல விருந்தோம்பல் பாருங்க, நம்ம வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்க கூடாதா? ஃப்ரிட்ஜில் ஒரு வாரமா இருக்கிற மாவு எடுத்து ஒரு தோசை ஊத்துறதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கணுமா? இன்னைக்கு இருக்கக்கூடிய விருந்தோம்பல். ஆனா அந்த காலத்துல எப்படி இருந்திருக்காங்க? எப்படா விருந்தாளிகள் வருவாங்கன்னு சொல்லி காத்துட்டு இருந்திருக்காங்க. அறிவுடையவரின் நட்பு நிறைநீர பிறகு போல நீரின் தன்மை. அதாவது அறிவுடையவருடைய நட்பு எப்படி இருக்குமா? அது முழு நிலா மாதிரி நமக்கு வந்து ஒரு வளர்ச்சியை கொடுக்குது. அதே அறிவற்றவர்கள் பேதையர் நட்பு எப்படின்னா நமக்கு வந்து தேய்பிறை போல தேஞ்சிட்டே வரும். அப்ப நல்லவருடைய நட்பு நிலா வளர்ற மாதிரி வளரும். தீயவருடைய நட்பு எப்படி வந்து நிலா தேஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா அமாவாசை வருதோ அது மாதிரி தேஞ்சு போய் சுத்தமா இல்லாம போயிரும் அப்படின்னு நட்புல வந்து வள்ளுவர் சொல்றாரு. அடுத்து இது வந்து திருக்குறளுடைய சிறப்பு. திருவள்ளுவ மாலை அப்படின்னா திருக்குறளுடைய ஒரு நூலுடைய சிறப்பு பார்க்கறதுக்கு இன்னொரு நூல் இருக்கு, சரியா? அதுல வந்து இந்த பாடல் யார் சொன்னான்னு கேக்குறாங்க. முதலை தமிழ் நாகனார். எல்லா பொருளும் இதன் பால் உள்ள. திருக்குறள்ல இல்லாத எதா இருக்கா? அவர் எல்லாத்தையுமே சொல்லியிருப்பார். இதன் பால் இல்லாத எப்பொருளும் இல்லையால் அப்படின்னு பல புலவர்கள் சொல்லியிருக்காங்க. இதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அணுவை துளைத்தேல் கடலை புகட்டி குறுகி தரித்த குறள் அப்படிங்கிறாங்க. அந்த அணுவுக்காக கடுகை போட்டோம்னா கடுகை துளைத்தேல் கடலை புகட்டி குறுகி தரித்த குறள் அப்படிங்கிறாங்க. மாங்குடி மருதனார் அப்படிலாம் பாத்தீங்கன்னா, மாங்குடி மருதனார் வேற ஒரு கேள்வியில கேட்டிருக்காங்க. கற்றறிந்த புலவர்களின் தலைவராக யார் இருக்கிறா அப்படின்னு. இந்த தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் சொல்லுவான், நான் வந்து ஒரு மன்னன், தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன். அந்த பாண்டியன் மன்னன் வந்து சொல்றான், நான் ஒரு மன்னன், நான் ஏதாவது தவறு செய்திருந்தா மாங்குடி மருதன் போன்ற புலவர்கள், கற்றறிந்த புலவர்களின் தலைவராக இருக்கக்கூடிய மாங்குடி மருதன் போன்ற தலைவர்கள் புலவர்கள் என்னை பாடாம போகட்டும், எனக்கு பழி வரட்டும் அப்படின்னா. அப்படிப்பட்ட மாங்குடி மருதனார் திருக்குறளை நம்ம நினைக்க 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 உள்ள உருகும் அப்படின்னு சொல்றாரு.
ஆற்றாரும் ஆற்றி அடுப. ஆற்றாரும் ஆற்றி அடுப. ஒருத்தனால சண்டை போட முடியாது, ஆனாலும் அவனும் ஜெயிப்பான். எப்படி சரியான இடத்துல இருந்து அடிச்சானா அவனால ஜெயிக்க முடியும். ஆற்றாரும் ஆற்றி அடுப இடனறிந்து போற்றார்கண் போற்றி செய்யின் அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு வடிவேல் காமெடி பார்த்திருப்போம். என் ஊர்ல வந்து நீ என்னை தொட்டு பாரு, அங்க நான் ரொம்ப உக்கிரமா இருப்பேன். அப்போ ஒருத்தரை அவர் ஊர்ல அடிக்க முடியாது, அவர் வீக்கா இருந்தா கூட. இதற்கு இடம் இடத்துல வள்ளுவர் இன்னொரு குறள் சொல்லுவாரு, சிறை நலனும் சீரும் இளறினும். ஒருத்தனுக்கு சிறை நலன் என்றால் ஒரு பாதுகாப்பு இல்லை, சீர்நலன் என்றால் அவனுக்கு ஆர்வமும் கிடையாது. ஆனா அவன் அடிக்க முடியுமா அப்படின்னா ரொம்ப கஷ்டம்ப்பா. ஏன்னா அவனுடைய சொந்த ஊரு, சொந்த ஊர்ல போய் அவன் அடிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாரு. அடுத்தது சேராது இயல்வது. நாடுல இருந்து நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க. இங்க சேராது ஒரு நாட்டுக்கு எது சேரக்கூடாது, எது வரக்கூடாது, எது வரணும் அப்படிங்கிறது 5 அளவு இருக்கணும்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இப்ப வந்து என்னன்னா எது இருக்கக்கூடாது? உருபசியும் ஓவா பிணியும் செரு சேராது இயல்வது நாடு. பசி இருக்கக்கூடாது, பிணி இருக்கக்கூடாது, பகை இருக்கக்கூடாது. இது எல்லாத்துக்குமே ஒரு உரிச்சொல் போட்டுட்டு உருபசி, ஓவாப்பிணி, செருப்பகை இது எதுவுமே சேரக்கூடாதுன்னு வள்ளுவர் சொல்றாரு. சான்றோர் பழிக்கும் வினையை எந்நிலையிலும் செய்தல் கூடாது என்கிறார் வள்ளுவர். அதாவது சாணக்கியர் வந்து அர்த்தசாஸ்திரம் எழுதியிருப்பார். அவர் என்ன சொல்றாரு? ஒரு மன்னன் சூழ்ச்சி செய்து கூட வந்து ராஜ்யத்தை கைப்பற்றலாம் அப்படிங்கிறாங்க. ஒரு அரசன் பொய் சொன்னாலோ சூழ்ச்சி செஞ்சாலோ அதுக்கு பேரு பொய் கிடையாது, சூழ்ச்சி கிடையாது, அதுக்கு பேரு ராஜதந்திரம். அப்ப தமிழ்நாட்டுல யாரு சாணக்கியர்? தமிழ்நாட்டுல வந்து அரசியல் சாணக்கியர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? அதுக்கான விடை தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் தமிழர்கள் இதை ஏத்துக்கவில்லை. ஒரு அரசன் வந்து என்ன பண்ணக்கூடாதான், அரசன் இல்லை யாருமே வந்து தவறான வழியில் நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, செயலை தொடங்கக்கூடாது. முடிவு முக்கியமா தொடக்கம் முக்கியமான்னு கேட்டா வள்ளுவர் சொல்றாரு தொடக்கம் ரொம்ப முக்கியம். நீ தவறு செய்யலாம்ங்கிற அர்த்தம் இல்ல. எப்பவுமே பண்ணக்கூடாதுன்னா எப்பவுமே பண்ணக்கூடாது. பெற்ற தாயுடைய பசியை நீ கண்ணில் பார்த்தா கூட தவறு செய்யக்கூடாது. ஈன்றால் பசி காண்பான் ஆயினும் செய்யிருக்க சான்றோர் பழிக்கும் வினை அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. அனைத்து அழிவிலிருந்தும் காக்கும் கருவி எதுவென திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். அறிவு அற்றம் காக்கும் கருவி. அற்றம் என்றால் அழிவு. அறிவு நம்மளை என்ன பண்ணுமா, அழிவிலிருந்து முன்னாடியே நம்ம காத்துக்கும். இப்ப நம்ம உலகம் வந்து மால்தஸ் சொல்லியிருப்பாரு, மக்கள் தொகை அதிகமாகுது, உணவுப் பொருள் உற்பத்தி குறைவா இருக்கு, அப்ப உலகமே அழிஞ்சு போயிரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா என்ன பண்ணோம், பசுமை புரட்சின்னு ஒண்ணு பண்ணி உணவு உற்பத்தி அதிகப்படுத்தணும் இல்லையா, அதை கண்டுபிடிச்சிட்டு அது மாதிரி என்ன பண்ணோம், அறிவு நம்மை வந்து அழிவிலிருந்து காப்பாற்றும், அதை யாராலையுமே அழிக்க முடியாது. இந்த குறள் கண்ணோட்டத்துல இந்த குறள் இருக்கு. ஆனா இங்க ஆப்ஷன் தான் நமக்கு அதை கேட்கல. திருக்குறள் அப்படின்னு இருந்ததுன்னா நம்ம திருக்குறள் போட்டு இருந்திருக்கலாம். இங்க என்ன இருக்கு? நற்றிணை, அகநானூறு, குறுந்தொகை, புறநானூறு, 8 தொகை நூல் தான் நமக்கு வந்து கொடுத்திருக்காங்க. பெயர்கண்டும் நஞ்சுண்டமைவர். ஒருத்தர் என்ன பண்றாரு, ஒரு டம்ளர் இருக்கிறாரு, அந்த டம்ளர்ல வந்து பால் இருக்கு, அந்த பால்ல கொஞ்சம் விஷத்தை ஊத்துறாரு, அதை நம்ம கண்ணால பாக்குறோம். பெயர்கண்டும் நான் பாத்துட்டேன், அந்த பார்த்ததுக்கு அப்புறமும் அந்த விஷத்தை வந்து குடிக்கிறார். நஞ்சுண்டமைவர் குடிச்சிருவான். எப்படிப்பட்டவன்? நயத்தக்க நாகரிகம் வேண்டுவான். அவன் என் நண்பன், அந்த நண்பன் வந்து எனக்கு என்ன பண்ண மாட்டான், விஷ வைக்க மாட்டான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. இது வள்ளுவர் நற்றிணையில இருந்தா எடுத்திருக்காரு. நற்றிணை இதே இடத்துல எந்த வரிகள் இருந்தா நற்றிணை வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, முந்தை இருந்து கொடுத்தோர் நட்பு கொடுப்பின் நஞ்சு முன்பர் நனிநாகரிகம். இதுக்கு முன்னாடி முன்னாள் நண்பர்கள் கொடுத்து நம்ம என்ன பண்ணலாமா, பாய்சன் கூட குடிக்கலாம் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. ஆனா நம்ம குடிக்க கூடாது. அடுத்தது பாருங்க, ஒப்புரவு என்பதன் பொருள். ஒரு அதிகாரத்துடைய பொருள் மட்டும் தான் என்னன்னு கேட்க. ஒப்புரவு அறிதல்னா உதவி, ஒப்புரவு. அடுத்தது வாய்மை ஏற்கனவே பார்த்துட்டோம். நம்ம பொய் பேசலாமா பேசக்கூடாதான்னு வள்ளுவர்கிட்ட கேட்டோம்னா பேசலாம் அப்படிங்கிறாரு. நம்ம பேசிட்டு தான் இருக்கோம். அது என்ன அவர் சொல்றாரு அப்படின்னா, எந்த நேரத்துல பொய் பேசலாம் அப்படின்னு கேட்டோம்னா, குற்றமற்ற நன்மையை அந்த பொய் வந்து விளைவிக்க வேண்டும். பொய்மையின் வாய்மை இடத்த குறைதீர்ந்த நன்மை பயக்கும் எனின் அப்படிங்கிறாரு. திருக்குறள் உரையாசிரியர் முதலாம் அவர். இது நம்ம ஏற்கனவே பார்த்த வீடியோ இருக்கு. உரையாசிரியர்கள் வந்து தருமர், மணக்குடவர் இருக்கும். முதல் முதல்ல யார் எழுதினவர் பார்த்தா மணக்குடவர். அடுத்து வள்ளுவர் ரெண்டு மலரை பத்தி சொல்லியிருப்பாரு. ஒண்ணு அனிச்சை மலர், இன்னொன்னு குவளை மலர். அதுல அனிச்சை மலரை பத்தி இருக்கக்கூடியது விருந்தோம்பல் இருக்கக்கூடியது. அனிச்சை மலர்னு ஒரு மலர் அந்த காலத்துல இருந்திருக்கு, இப்ப கிடையாது. இந்த அனிச்சை மலர் என்ன பண்ணுமா, மோந்து பார்த்தா வாடி போயிருமா. அப்ப மோந்து குறையும் அனிச்சம், மோந்து பார்த்தா வாடி போகும். அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு விருந்தினர் வந்திருக்காங்க, அவங்க முகத்தை கொஞ்சம் லைட்டா சுழிச்சு பார்த்தோம்னா என்ன பண்ணுவாங்களாம், விருந்து வந்து என்ன பண்ணிடுவாங்க, திரும்பி போயிருவாங்க. அப்ப வந்து என்ன பண்ண, முகம் கோணாமல் நம்ம வந்து விருந்தோம்பல் செய்யணும். மோப்பு குலையும் அனிச்சம், முகந்திருந்து நோக்கு குலையும் விருந்து அப்படின்னு வள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு. அனிச்சம் என்பது என்னங்கிறதா இங்க கேள்வி. அது ஒரு மலர். அந்த இன்னொரு மலர் இருக்குல்ல, குவளை மலர். வழக்கமா சங்க புலவர்கள்லாம் குவளை மலரை வந்து பெண்களுடைய கண்களுக்கு வந்து உவமையா சொல்லுவாங்க. குவளை போன்ற கண்கள், குவளை மலர் மாதிரி கண்கள் இருக்கு அப்படிம்பாங்க. வள்ளுவர் ஒரு மேல போய் வர்ணிக்கிறான். என்னன்னா, தலைவனுடைய கண்களை குவளை மலர் பாக்குதான், பார்த்த உடனே தலையை கீழே போட்டுக்குதான். நம்மளை விட இவருடைய கண்ணு அழகா இருக்கே. வள்ளுவர் என்ன மாதிரி வர்ணிச்சிருக்காரு பாத்தீங்களா? அடுத்தது, எதனை போன்று ஐம்புலன்களை அடக்க வேண்டும் என்கிற திருமூலர். இது திருக்குறள். ஆனா திருக்குறள்ல என்ன இருக்கு? ஐம்புலன்களை யாரை மாதிரி அடக்கணுங்கிற திருக்குறளே இருக்கு. ஒருமையில் ஆமை போல். ஆமை வந்து தன்னுடைய நாலு காலு தலை எல்லாத்தையுமே உள்ள ஓட்டுக்குள்ள எடுத்துக்கும். ஆமை எப்படி அந்த ஐந்து உறுப்புகளை உள்ள இருக்குதோ அதே மாதிரி நம்ம என்ன பண்ணணும், ஐம்புலன்களை நாம் அடக்க வேண்டும். அப்படி ஒரு பிறவியில நம்ம ஐம்புலன்களை அடக்கிட்டோம்னா வள்ளுவருக்கு 7 பிறவி கொடுத்த நம்பிக்கை இருக்கு. 7 பிறவியிலுமே அது நமக்கு பயன் தரும் அப்படிங்கிறாரு. ஒருமையில் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்து அப்படின்னு சொல்றாரு. இது எதுனே தெரியலனே பாருங்க. சிங்கம் வந்து ஐம்புலன்கள் அடக்குமா? கடிச்சு வச்சிரும்ல. யானை மிதிச்சு வச்சிரும்ல. மண்புழு மண்ணுக்குள்ள இருக்குல்ல. அப்ப என்ன வரும்? ஆமைதான் வரும். மன்னவனது படை வலிமை அடிக்கும் ஆயுதம் எது? கடுஞ்சொல்லும் தண்டனையும், கடுமொழியும் கையிழந்த தண்டனையும். அதாவது மன்னன் வந்து தண்டிக்கலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டா வள்ளுவர் என்ன சொல்றாரு? கொலையில் கொடியாரை வேந்தொடுத்தல், கொலை குற்றம் செய்வன் நம்ம தண்டிக்கணும்.
இது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா வெறுவந்து செய்யாமை. ஒரு அரசு இருக்கு, அரசாங்கம் இருக்குன்னா மக்களுக்கு அது வந்து என்னன்னா ஒரு டெரர் ஸ்டேட்டா இருக்கக்கூடாது. நம்மளுடைய அரசு நமக்காக இருக்கு, நம்மளுடைய மன்னர் அப்படின்னு இருக்கணும். அப்ப மன்னர் எப்பவுமே திட்டிகிட்டே இருக்க ஆரம்பிச்சுக்கோங்க, அது என்ன ஆகும்? அவருடைய அழிவுக்கு எடுத்துட்டு போகும். தண்டனை வந்து இப்போ சாதாரண ஒரு கோவலன் எடுத்துக்கோங்க. கோவலன் வந்து திருடிட்டான் அப்படிங்கிற ஒரு திருட்டு குற்றம். திருட்டு குற்றத்துக்கு பாண்டிய மன்னன் என்ன பண்றாரு? அவனை கொன்று சிலம்பு கொன்று அப்படிங்கிறாரு. மதுரையுடைய அழிவுக்கு அதை எடுத்து சென்றது. மன்னன் மட்டும் இல்ல, மொத்த மதுரையும் இருக்காரு கண்ணகி. அப்ப என்ன பண்ணணும்? மன்னன் வந்து தண்டனையை வந்து கடுமையாக கொடுக்க கூடாது அப்படிங்கிறாங்க. அப்ப என்னதான் பண்றது? கடிதோச்சி மெல்ல எரிக, கொஞ்சம் திட்டு, ஆனா தண்டனையை மட்டும் கம்மியா கொடு அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. அடுத்து குறிப்பறிந்து காலம் கருதி வெறுப்பில வேண்டும வேற்பச் செயல். மன்னரை சேர்ந்தொழுகல். மன்னரை சேர்ந்து வள்ளுவர் நெருப்பை பத்தி நிறைய இடத்துல சொல்லியிருப்பார்ல. இந்த மன்னரை சேர்ந்தொழுகல்ல முதல்வன் ஒரு திருக்குறள் வரும். ரகுவரன் வந்து இவரு அர்ஜுன் கிட்ட அவர் வந்து சொல்லுவார் என்னன்னா, ஒரு மன்னரும் அமைச்சரும் எப்படி பழகணும் அப்படின்னு வள்ளுவர் வந்து மன்னரை சேர்ந்து சொல்லியிருப்பார். அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகழ்வேந்தர் சேர்ந்தொழுகுவார். நம்ம நெருப்பு காஞ்சிட்டு இருக்கோம் குளிருக்காக. அப்போ நெருப்பை விட்டு வெளியில வந்தா குளிர்ல சுற்றுவோம். நெருப்பு நெருங்கினோம்னா என்ன ஆகும்? நெருப்பு நம்மளை சுற்றும். அப்ப அந்த டிஸ்டன்ஸ்ல கரெக்டான டிஸ்டன்ஸ்ல நம்ம மெயின்டைன் பண்ணணும். அப்போ மன்னரை பொறுத்த வரைக்கும் நாம என்ன பண்ணணும்னா, காலம் கருதி மன்னர் எந்த நேரத்துல நல்ல மூட்ல இருப்பாரோ, இது இந்த காலத்துல உயரதிகாரிகள்ட்ட எப்படி வந்து சபார்டினேட் பேசணுங்கிறதுக்கும் பொருந்தும். காலம் கருதி நல்ல மூட்ல இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்? அவர் வெறுப்படையாதவாறு பொறுமையா நம்ம என்ன பண்ணணும்? அவர் எதை சொன்னா கேட்பாரோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சொல்லணும். இப்படிதான் மன்னர் நம்ம சொல்லணும். ஏற்கனவே மன்னர் போய் மன்னா அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா முடிச்சிருவாரு. குறிப்பறிந்து சொல்லணும். அடுத்தது பாரு, வள்ளுவருக்கு இந்த போலி துறவிகளை பிடிக்கவே பிடிக்காது. கூடா ஒழுக்கம் வந்து கேட்டுட்டே இருக்காங்க. அதுல இது நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான். வலியின் நிலைமையான் வலியின் நிலைமையான் வல்லுருவம். ஒருத்தன் வந்து என்னன்னா முனிவர் வேஷம் போட்டிருக்காரு. ஆனா அவர் வந்து என்னது உண்மையே முனிவரா இருக்க முடியல, மனதளவுல என்ன அவரால் கட்டுப்படுத்த முடியல. அது எப்படிப்பட்டது என்றால் புலியின் தோல் போர்த்து பெற்றம் என்றால் பசு, பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. நம்ம பார்த்திருப்போம் பசுந்தோல் போர்த்திய புலி அப்படின்னு பார்ப்போம். ஒரு புலி இருக்கு, அது பசுவோட தோல் போர்த்திருக்கு. ஏன்னா அவர் வந்து பாஷா படத்துல ரஜினிகாந்த் மாதிரி பிளாஷ்பேக் இருக்கு, தன்னை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா எப்ப வேணாலும் புலியா மாறிடலாம். ஆனா இங்க கதை எப்படி அப்படின்னா, இங்க வந்து அது வந்து என்னது புலியின் தோல் போட்டிருக்கு, ஒரு பசு மாடு புலி மாதிரி வேஷம் போட்டிருக்கு. அப்ப நம்ம தூரத்துல இருந்து பாக்குறோம், வயல்ல வந்து மாடு மேய்ச்சிட்டு இருக்கு, என்ன பண்ணுவோம்? குச்சி எடுத்து அடிப்போம், இல்ல கல் எடுத்து அடிப்போம், அது ஓடி போயிடும். ஆனா புலி இருக்குன்னா நம்ம அந்த பக்கம் போவோமா? திருச்சி ஓடுறோம் நம்ம. ஆனா அது வந்து பசுமாடு புலி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, நம்ம எதுவும் பண்ண முடியுமா? ஏன்னா அது ஒரு புலியோட தோலை வந்து போத்தி இருக்கு. போலி சாமியார்களும் அப்படித்தான், பார்க்க காவி உடை அணிந்து சாமியார் மாதிரி இருக்காங்க, எதுவும் பண்ண மாட்டாங்கன்னு நம்ம நினைப்போம். ஆனா அவங்க தவறு பண்ணிடுவாங்க அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. அடுத்தது ஒரு வேடன். வேடன் வந்து என்ன அப்படின்னா, தவக்கோலத்துல ஒருத்தர் வந்து மறைஞ்சு உட்கார்ந்து தவறு செய்யறது எப்படிப்பட்டதுன்னா, கொஞ்சம் தானியங்களை எடுத்து தூவி விட்டு கீழே வலையே விரிச்சு வச்சு புதலுக்கு உள்ள வந்து வேடன் மறைஞ்சு உட்கார்ந்துருப்பாரு. அதே மாதிரிதான் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமித்தற்று, பறவையை பிடிக்கிறதுக்காக வேடன் இருக்க மாதிரி கூடா ஒழுக்கம் போலிச்சாமியார்கள் வந்து வள்ளுவர் வந்து கண்டிக்கிறார் இப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அடுத்தது உவமைகள் ரெண்டுமே சரியானது, இதுக்கான விடை. அடுத்த கேள்வி பாருங்க. ஆகார அளவு இட்டிதாயினும் கேடில்லை போகாறு அகலா கடை. இது ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம், வலியறிதல் இருக்கு. திருவள்ளுவருடைய பொருளாதார சிந்தனை. நமக்கு வருமானம் ஆகாரம் என்றால் வரக்கூடிய வழி, பொருள் வரக்கூடிய வழி சிறியதா இருந்தாலும் கவலை இல்லை, செலவு குறைச்சுக்கோ, வரவு வந்து கம்மியா இருக்குன்னு கவலைப்படாத அப்படின்னு வள்ளுவர் வந்து நமக்கு ஒரு எக்கனாமிக் அட்வைஸ் சொல்றாரு. அடுத்த கேள்வி பாருங்க, வேற டைப்ல அசர்ஷன் ரீசன்ல கொடுத்திருக்காங்க. ஸ்டேட்மெண்ட் 1, பீலிமை காரணமும் அச்சிரும் பெண்டும் சால மிகுத்து பெயின். இது ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். பீலிமை மயில் ஆனாலும் பீலி காலாடி என்றால் வண்டி, அச்சு என்றால் அந்த வண்டிக்கு இருக்கக்கூடிய அத்தாணி, அப்பண்டம் அந்த அந்த மயிலிறகு அதிகம், சாலை என்றால் உரிச்சொல், அதிகமாக ஆச்சுன்னால் வண்டி என்ன ஆகும், பாரம் தாங்காமல் அச்சு முறிந்து விடும். அப்ப மயிலிறகே ஆனா கூட அளவறிந்துதான் நீங்க அதுல வந்து ஏத்தணுமா, சரியா? இப்ப இதுல என்ன கேக்குறாங்கன்னா, இக்குறள் பிரிது மொழிதல் அணி என்று கூறுவர். அவர் சொல்றது வண்டியில மயில் தொகை ஏத்தனா வண்டி அச்சு முறிந்து விடும்னு சொல்றாரு. அவர் எதுக்கு இதை சொல்றாரு அப்படின்னு கேட்டா, நாமெல்லாம் ஒண்ண புரிஞ்சுக்கணும், அதுக்கு பேர் தான் பிரிதி மொழிதல் அணி. அப்ப நம்ம என்ன பண்ணணும், அளவறிந்து நம்ம வந்து செயல்படணும், வலிமையை அறிந்து நம்ம வந்து செயல்படணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வலியறிதல் என்ற அதிகாரத்தில் உள்ளது, கரெக்டு. மன்னன் மற்றவர்களை எளியவர் என்று பகை கொண்டால், அவன் வந்து எளியர் தான், ஆனா எல்லாரும் ஒன்னா சேர்ந்தாங்கன்னா எப்படி மயிலிறகெல்லாம் ஒன்னா சேர்ந்தா வண்டி பாரத்தை முடிச்சிருமோ, அப்ப நம்ம எதிரிகள்லாம் ஒன்னா சேர்ந்தா எவ்வளவு பெரிய மன்னனா இருந்தாலும் அடிச்சிருவாங்க அப்படிங்கிறாங்க. அப்ப ரெண்டுமே சரி, சரியான விளக்கம். Thank you.